அன்பு சகோதரி முத்துலட்சுமி அவர்கள் இலக்குவன் அல்ல ஜடாயுதான் என்று பேச வருகிறார்.
தேரெழுந்தூரின் செல்வனவன் திகட்டுதல் இல்லா தேனை பாருரை மக்கள் நன்கு பருகிட தந்து சென்றான். யாருமே சொல்லா வண்ணம் யாப்பிலே திறமை காட்டி, யாருமே சொல்லா வண்ணம் யாப்பிலே திறமை காட்டி, நேர் எதிர் நிற்பாரின்றி நிலமதில் நுழைத்து நின்றான். நேரெதிர் நிற்பாரின்றி நிலமதில் நுழைத்து நின்றான். கம்மநாட்டாழ்வாரினுடைய பொன்னான திருவடியை வேண்டி வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். வானின்று எங்களை வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பட்டிமன்ற உலகத்தினுடைய தாயுமானவராக, பேச்சுலகத்தினுடைய எங்களுடைய சித்தராக விளங்கி வானின்று எங்களை வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய சம்பத் ஐயா அவர்களுடைய திருவடியை போற்றி வணங்கி, இந்த பொன் பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்டிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை காணிக்கையாக்கி, ஆண்டுதோறும் எங்களை அழைத்து போற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கு பெரும் அன்பிற்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய எங்கள் பாரதி அக்கா, புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் அக்கா அவர்களுக்கு எனது அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பட்டிமன்ற உலகத்தினுடைய பிதா மகனாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அரங்க தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும், பாங்கறிந்து பட்டிமன்றம் ஏறுகின்ற பேச்சாளர் பெருமக்களுக்கும், எங்கெல்லாம் நல்ல தமிழ் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய குரலில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய வள்ளல் நேசன் என்ற பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா ஜெய ராஜமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனது அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்ல தேனை பருகுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். ராமனினுடைய பெரும் வெற்றிக்கு பெரும் துணையாக இருந்த கதாபாத்திரம் இலக்குவன் அல்ல ஜடாயுவே என்பது என்னுடைய தலைப்பு. இந்த ஜடாயுவே என்றால் ஜடாயு என்பது யார் என்று ஒரு வினாடி சொல்லிவிட்டு நான் கடக்கிறேன். சூரியனினுடைய தேரோட்டியாக இருக்கக்கூடிய அருணனினுடைய மகனான சம்பாதி ஜடாயு, அதில் இளைய மகனாக இருக்கக்கூடிய ஜடாயுவை பற்றி இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்கிறேன். அதற்கு தொடக்கமாக தசரத மகா சக்கரவர்த்தி ஜடாயினுடைய நட்பை சொன்னால் காலம் நீட்டிக்கும் என்ற காரணத்தினால் நேரடியாக ஜடாயு ராமபிரானினுடைய பெரும் வெற்றிக்கு பெரும் துணையாக இருந்த காரணத்திலிருந்து நான் தொடங்குகிறேன். சித்திரக்கூடத்தில் தங்குகிறார்கள். பிறகு பரதன் வந்து மூன்று பேரையும் சந்திப்பதற்காக வருகிறான். அப்பொழுது ராமன் நினைக்கிறான், இனி நாம் இங்கேவே தொடர்ந்து இருந்தால் எப்படி பரதன் சமாதானம் செய்து ஆட்சிக்காக தன்னை அழைப்பதற்கு தன் சேனைகளுடன் வந்தானோ அதுபோல நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் வருவார்களே என்று நினைத்து அங்கிருந்து மூவரும் புறப்பட்டு செல்கிறார்கள். அப்படி புறப்பட்டு சென்று காடு நோக்கி மூன்று பேரும் புறப்படுகிறார்கள். புறப்பட்ட ஆரண்ய காண்டத்திலிருந்து என்னுடைய கதை அமைப்பை நான் காட்சிப்படுத்துகிறேன். பறவை இனத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ஜடாயு, சம்பாதியினுடைய தம்பியாக இருக்கக்கூடிய ஜடாயு, தசரதனுடைய நண்பனாக இருக்கக்கூடிய ஜடாயு, ராமனின் கையாலே நீர்க்கடன் பெற்ற ஜடாயு, மோட்சம் பெற்றிருக்கக்கூடிய ஜடாயுவினுடைய கதாபாத்திரத்தினுடைய நகர்வு என்ன தெரியுமா? அதற்கு முன்னதாக இலக்குவன் எங்கே சற்று தடுமாறினான் என்பதை இரண்டு இரண்டு சாட்சிகளை மட்டும் இந்த மன்றத்தில் பதிவு செய்துவிட்டு ஜடாயுக்குள்ளே போகிறேன். இதற்கு முன்னதாக பேசின ஐயா அவர்கள் சொன்னாங்க, இலக்குவன் தான் மிகச்சிறந்த கதாபாத்திரம், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இலக்குவன் ஏன் கோபப்பட்டான், இலக்குவன் ஏன் அவசரப்பட்டான், ஏன் இலக்குவன் நிதானத்தை சில இடங்களில் இழந்தான் என்பதுதான் எங்களுடைய வினாவாக இந்த மன்றத்தில் இருக்கிறது. சீதை சொன்ன சொல்லை கேட்டு துடித்து உணர்ச்சி வசப்பட்டு ராமனை தேடி சென்றிருக்க வேண்டாம். ஏனென்றால் சுமத்திரை சொன்னால், நீ வனவாசம் செல்லும் பொழுது எதற்காக செல்கிறாய் அல்லவா, நீ இலக்குவனாக செல்லக்கூடாது, ராமனினுடைய ஏவலனாக செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டு அனுப்பியிருந்தால் தாய் தாய் சொன்ன சொல்லை தட்டி ராமன் இந்த இடத்தை விட்டு நீ நகரக்கூடாது என்று சொல்லிவிட்டு சொன்ன தன்னுடைய அண்ணன் சொன்ன வார்த்தையை மீறி அந்த இடத்திலிருந்து சென்றது முதல் குற்றமாக எங்களுடைய பார்வைக்கு படுகிறது. அடுத்ததாக அங்கு இருக்கக்கூடிய சூர்பனகை இடத்திலே அவசரப்பட்டு ஒரு செயலாக செய்ய செய்யாமல் அங்கே அவளை மன்னித்து விட்டிருந்தால் இந்த மிகப்பெரிய போரும் பேரழிவும் இல்லாமல் இருந்திருக்கும் என்பது எங்களுடைய வினாவாக இருக்கிறது. அடுத்ததாக என்னுடைய ஜடாயு கதா அண்ணன் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக ஜடாயினுடைய காட்சி எப்படி இருக்கிறது என்றால், பஞ்சவடியிலே ராமனையும் இலக்குவனையும் பார்க்கிறார் ஜடாயு. பார்த்த வினாடியில் தாங்கள் யார் என்ற வினாவை அங்கே வைக்க, ராமனும் இலக்குவனும் நாங்கள் தசரதனுடைய மக்கள் என்று சொன்ன உடனே பேரானந்தத்தில் ஜடாயு ஆற தழுவிக்கொண்டு தசரதன் நலமாக இருக்கிறாரா என்று கேட்க, அதற்கு அவர்கள் தசரதன் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொன்னவுடன் ஜடாயு பரிதவிக்கிறார், அழுகிறார், புலம்புகிறார். ஏனென்றால் சம்பராசுர யுத்தத்தில் உயிர் ஜடாயு என்றும் உடல் நான் என்றும் தசரதன் சொன்னானே, அப்ப உயிர் இருக்க உடலை பறித்து செல்லலாமா? நீ உடல் நான் ஆவி, உயிர் கிடக்க உடலை ஏன் யமன் எடுத்து சென்றான் என்று அழுது புலம்பி, யமன் பைத்தியக்காரனாக இருப்பான் போல உயிரை இந்த பூ உலகத்தில் விட்டுவிட்டு உடலை எடுத்து சென்றானே என்று புலம்பி விட்டு தீ மூட்டி அதில் நான் விழுகிறேன், நானும் உயிரை மார்த்து மாய்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னவுடன் அங்கே ராமனும் இலக்குவனும் தடுக்க, சரி இனி என்னுடைய பணி என்ன தெரியுமா, உங்களுடைய மூன்று பேரையும் காப்பதுதான் என்னுடைய பணி என்று உறுதிமொழி ஏற்று அந்த வினாடியிலிருந்து இலக்குவனும் ராமனும் சீதையையும் காவல் காப்பதே தன்னுடைய தலையாய பணி என்று தொடங்கியவன் ஜடாயு. ராவணன் சீதையை பரணசாலையோடு பெயர்த்து கொண்டு போகிறான். அப்படி பெயர்த்து கொண்டு போகும் பொழுது சீதை புலம்புகிறாள், என்னை மீட்டெடுப்பதற்கு, எனக்கு உதவி செய்வதற்கு இங்கு ராமன் இல்லையா, இலக்குவன் இல்லையா, என்னை குயில்கள் இல்லையா, மயில்கள் இல்லையா, மற்ற விலங்குகள் இல்லையா, இவையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறதே, மலை பார்த்து கொண்டிருக்கிறது, குயில் பார்த்து கொண்டிருக்கிறது, இயற்கை பார்த்து கொண்டிருக்கிறது, என்னை மீட்டெடுப்பதற்கு யாருமே இல்லையா என்று புலம்பும் பொழுது அங்கே ஜடாயு தன்னுடைய இறகுகளை பெரிதாக விரித்து கொண்டு விரித்து கொண்டு ராவணன் செல்லக்கூடிய திசையை மறித்து நிற்கிறான். மறித்து நின்று கொண்டு, டே ராவணா, குலப்பழி செய்தாயடா, நீ என்ன காரியம் செய்கிற தெரியுமா, எங்கடா போவது, நில் நில் என்று இடித்து சொன்னான். அப்படி இடித்து சொல்லும் பொழுது ஜடாயுவினுடைய கண்கள் கோவை பழம் போல சிவந்ததாம். நீ என்னடா தப்பு பண்ற, நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு மறுத்து அது அதையும் மீறி அங்கே மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடக்கிறது. ராவணனுக்கும் ஜடாயுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தினுடைய பயன் என்ன தெரியுமா? ராவணனுடைய தேரில் இருக்கக்கூடிய வீணை கொடியை தன் அலகால் குத்தி குத்தி தூக்கி எறிகிறான் ஜடாயு. ஒரு பறவை இனமாக இருக்கக்கூடியவன் தன் உயிர் போகும் வரை ராவண ராமனுக்காக போகும், ராவணனை வதம் செய்வதில் நான் தான் முதல் மனிதனாக இருக்க வேண்டும் என்று, முதல் பறவையாக இருக்க வேண்டும் என்று ஒரு அகிரிணை உயிராக இருந்து கொண்டு, ஐயா அவர்கள் தொடக்கத்தில் சொன்னார்களே அல்ல, சிறு கதாபாத்திரம் என்று சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, பாத்திரம் எவ்வளவு தூரம் பயணிக்கிறது என்று அர்த்தம் நம்ம கவலைப்படக்கூடாது. அது எப்படி பயணிக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய பாத்திரமாக இருக்கும். ஆக வீணை கொடியை பெயர்த்து எறிவதோடு மட்டுமல்லாமல் தன் அலகால் தன் அலகால் ராவணனுடைய தேரோட்டியை என்னுடைய தலையை கொய்து எடுக்கிறான். கொய்து எடுத்து பார்த்தீங்கன்னா ராவணனுடைய தலை மீது தேரோட்டியின் தலையை வீசுகிறான். ஏன் தெரியுமா? கம்மநாட்டு ஆழ்வார் சொல்லுகிறார், ஏன் தெரியுமா? ராவணன் சிந்தைக்குள் சிவனை வைத்தான், ஆனால் இப்பொழுது சிந்தைக்குள் சீதையை வைத்தான். அவன் தலை பெயர்த்து எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு ஜடாயு தேரோட்டியினுடைய தலையை கொய்து எறிகிறான் தன்னுடைய அலகால். பதினாறு குதிரைகள் பூட்டப்பட்டுள்ள அந்த தேர் பதினாறு குதிரைகளையுமே அதனுடைய தலையை தன் அலகுகளால் கொத்தி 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 பதினாறு குதிரைகளையும் வீழ்த்துகிறான். அடுத்ததாக கவசமாக இருக்கக்கூடிய ராவணனுடைய உடல்ல பூணப்பட்டிருக்கக்கூடிய கவசத்தை பெயர்த்து எறிகிறான். வாரணம் பொருத மார்பும் வரையனை எடுத்த தோளும் நாரதர் மௌலி பத்தும் என்று சொல்லக்கூடிய அந்த ராவணனுடைய தலையில் இருக்கக்கூடிய பத்து கிரீடங்களையும் இதை அடையாள போர் என்று சொல்லுவார் கம்பநாட்டாழ்வார். தலையில இருக்கக்கூடிய கிரீடத்தெல்லாம் எடுத்து கீழே தூக்கி எறிகிறான். நிலை தடுமாறி போகிறான் ராவணன். ராவணனையே நிலை தடுமாற வைத்து ராமனுக்காக போர் செய்த முதல் உயிர் என்றால் அது ஜடாயினுடைய உயிர் தான் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். அடுத்ததாக விதிர் விரித்து விதிர் விதிர்த்து போகிறான். யமனே தடுமாறுகிறானா, யாரடா இவன் என்று ராவணனுடைய வீழ்ச்சியை பார்த்து ஜடாயினுடைய வீரத்தை பார்த்து யமனே தடுமாறுகிறான் என்றால், கடைசியாக நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் ஐயா. சாம கானம் பாடி சாம கானம் பாடி சிவபெருமானிடத்தில் சந்திரகாசம் என்ற அந்த வாளால் ஜடாயினுடைய இரண்டு இறகுகளையும் வெட்டி வீழ்த்துகிறான். ஜடாயு கீழே விழுகிறான். அப்படி ஜடாயு கீழே விழுந்த பொழுது கூட தன் உயிரை இறுக பிடித்து கொண்டு எப்படியாவது ராமனும் இலக்குவனும் வந்தவுடன் இந்த செய்திகளை சொல்லிவிட்டு சாக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறான். புலம்புகிறான். தன் உடல் சிதைந்ததற்காக புலம்பவில்லை, உள்ளம் சிதைந்து புலம்புகிறான். என்ன தெரியுமா? மூன்று பேரையும் காப்பேன் என்று நான் உறுதிமொழி கொடுத்தேனே, ஆனால் முடியாது போகிறேனே, சீதை புலம்புகிறாளே என்று புலம்பி கீழே கிடக்கும் பொழுது வனவாசத்தை வனத்தில் இருந்து மாயமானை தேடிவிட்டு மறுபடியும் வந்து இங்கே அங்க பரணசாலை பெயர்த்திருக்கக்கூடிய அந்த அடையாளங்களை பார்த்துவிட்டு சீதை எங்கிருக்கிறாள்னு தேடி புலம்பி சென்ற ராமனினுடைய மிகப்பெரிய துருப்பு சீட்டாக, முதல் சீட்டாக ஜடாயு பயன்படுகிறார். சீதை கடத்தி சென்றது தென் திசைதான் என்று ராமனிடத்திலும் இலக்குவனிடத்திலும் சொல்லிவிட்டு ராமனுடைய மடியிலேயே உயிர் போகிறது. ராமன் புலம்புகிறான், ஏழு உலகத்தையும் அழிப்பேன் என்றான். அதற்கு ஜடாயு உயிரோடு இருக்கும் அந்த கடைசி நிமிடத்தில் சொன்னான், ஏனடா ஏழு உலகத்தை நீ அழிக்கப் போகிறாய்? இது உன்னுடைய தவறும் இருக்கிறது, குலத்தினுடைய பெருமை சற்று குறைபட்டு இருக்கிறது, நீ காட்டிற்கு வந்தது மாயமான் இருந்து என்று தெரிந்து நீ செயல்படாமல் இருந்திருந்தால் இன்று சீதையினுடைய இந்த நிலைக்கு காரணம் அல்ல என்று ஒரு தந்தையாக இருந்து ஒரு தந்தையாக இருந்து உலகத்தை அழிப்பேன் என்று உணர்ச்சி வசப்பட்ட ராமனுக்கு புத்திமதி சொல்லி அங்கே ஈம காரியத்திற்காக நீர்க்கடனையும் நெருப்பு கடனையும் தனக்காக தந்தைக்கு கூட செய்யாத ராமன் ஒரு ஜடாயுக்காக இந்த நீர்க்கடனை நெருப்பு கடனை செய்தான் என்றால், அன்பிற்குரியவர்களை நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த ஐந்து ஆறு கதாபாத்திரத்திலும் மிகச்சிறந்த கதாபாத்திரம் ஜடாயு என்று சொல்லுவதற்கு ஒற்றை காரணம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் மற்றவர்கள் உறவுக்காக செய்தார்கள், மற்றவர்கள் உறவுக்காக செய்தார்கள், சிற்றவர்கள் உள்ள நோக்கத்திற்காக செய்தார்கள். ஆனால் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தன் உயிரை ராமனுடைய வெற்றிக்காக கொடுத்து தியாகியாக விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடியது ஜடாயுனுடைய கதாபாத்திரமே என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமக்களே, ஆறு அறிஞர் பெருமக்களும் பேசி முடித்திருக்கிறார்கள். நாங்கள் தயாராகி பாரதி அம்மாட்ட வரட்டுமா வரட்டுமான்னு கேட்டு அவங்க இருங்க கார் வருதுன்னு சொல்லி நாங்கள் வந்து இறங்குற நேரத்தில் ஒரு நாற்காலிலையும் ஒரு ஆளும் கிடையாது. நாங்கள் தான் வந்தோம். மைக்கு போட்டு ரெக்கார்ட் பண்ணுற மெகா டிவிக்காரங்க கூட வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க.
பாரதி ஒரு ஆள் தான் நின்று வரவேற்றாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ கூட்டம், வள்ளுவன் சொன்ன திருக்குறள் மாதிரி இந்த பணம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருமா, செலவானால் அப்படியே செலவாயிடும் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவ்வளவு திரளாக இருக்கிறீர்கள். ஆனால் நேரம் கழித்து தொடங்குறதுல இருக்க சிக்கல் என்னென்னா, சீக்கிரம் முடிங்க சீக்கிரம் முடிங்க. ராஜமூர்த்தி ஐயாவை நான் அந்த கூட்டம் பேசணும்னு சொன்னோமே, நம்ம நீங்களே வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, சும்மா க சும்மா ஏதோ இவர் வரல அவர் வரல அப்படியே நேரம் ஓடிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு லெட்டர் வருது, சீக்கிரம் முடிங்க லேட் ஆகுதுன்னு. எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா, பாரதி மேடைக்கு வந்து என்ன வார்ன் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஏழு நாற்பதுக்கு முடிச்சே ஆகணும்னு. என் கூடுல இப்போ மணி ஏழு இருபத்தி அஞ்சு, அப்போ நடுவருக்கு பதினஞ்சு நிமிஷம்தான். சரி, இப்போ அது பிரச்சனை இல்லை. ஒரு ஆறு பேரை எடுத்துக்கிட்டு